ஊக்கமது கைவிடேல். வீண் பெருமைக்காக எதையும் செய்ய நினைக்காதீர்கள். பெருமைக்காக செய்யும் செயல்களில் பெரும்பாலும் உண்மை இருப்பதில்லை. கடன் இல்லாமல் நடந்து செல்பவர்களை விட கடன் வாங்கி காரில் செல்பவர்களுக்கே இங்கு மதிப்பு அதிகம். ஆனால் அந்த மதிப்பு போலியானது. யாராவது உங்களை காயப்படுத்தினால் எப்படி உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். யாராவது உங்களை விட்டு விலகி போனால் எப்படி சுதந்திரமாக வாழ்வது என்று கற்றுக்கொள்ளுங்கள். பலியாடுகள் கிடைத்தவுடன் கருப்பு ஆடுகளை கண்டு கொள்வதில்லை நம் சமூகம். விதைத்து சென்ற யாவும் அறுவடைக்கு வந்தே தீரும். அது விதையானாலும் சரி, வினையானாலும் சரி. கவலைகளின் அளவு கையளவாக இருக்கும் வரைதான் கண்ணீருக்கும் வேலை. அது மலையளவு ஆகும் பொழுது மனமும் மறுத்து போகும். இந்த உலகத்தில் மிகப்பெரிய பொய் பிறர் உனக்கு மகிழ்ச்சியை தருவார்கள் என்பது. உன்னுடைய சந்தோஷத்திற்கு பிறரை நீ சார்ந்திருக்கும் வரையில் நீ அடிமையே. உலகத்தில் நீ இருப்பது பற்று இல்லை, உன் மனதில் உலகம் இருப்பதுதான் பற்று. அதீத பற்று ஆபத்தானது. 1000 முறை உன் வாழ்க்கை உன்னை அழ வைத்தாலும் 1000 வழிகளில் சிரிப்பதற்கான வழியை தேடு. ரசிப்பதையெல்லாம் நாம் அடைய நினைக்கின்றோம், ஏனோ அடைந்ததையெல்லாம் நாம் ரசிக்க மறக்கின்றோம். நல்லவர் கெட்டவர் என யாரையும் தீர்மானித்து விடாதீர்கள். சூழ்நிலை என்பது எவரையும் தலைகீழாய் புரட்டி போடும் வல்லமை கொண்டது. வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம், ஆனால் நம் வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. நன்றிகள்.